இந்தியா அமெரிக்கா இடையிலான நல்லுறவுகள் மேலும் வலுவடையும் என பிரதமர் narendramodi மீண்டும் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவும் அமெரிக்காவும் இயற்கையாகவே நெருங்கிய நட்பு நாடுகள் என குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இணைந்து செயல்படுவதற்கான எல்லையற்ற வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வர்த்தகம் தொடர்பான விவாதங்களை விரைவில் முடிக்கும் வகையில் இரு நாடுகளின் பிரதிநிதிகள் குழுக்கள் பணியாற்றி வருவதாகவும் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தாம் ஆவலுடன் காத்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாட்டு மக்களுக்கும் பிரகாசமான வளமான எதிர்காலம் பெறும் வகையில் ஒன்றாக இணைந்து செயல்பட இருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட் மாநிலங்களுக்கு பிரதமர் narendramodi நாளை பயணம் மேற்கொள்கிறார். தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் உத்தரப்பிரதேசம் செல்லும் பிரதமர் வாரணாசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கோலமுடன் இணைந்து பங்கேற்கிறார். இரு தலைவர்களும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து முக்கிய ஆலோசனைகளை நடத்துகின்றனர். குறிப்பாக சுகாதாரம், கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம், எரிசக்தி, அடிப்படை கட்டமைப்புகள் ஆகிய துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து அவர்கள் விவாதிக்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து உத்தராகண்ட் மாநிலம் டேராடூன் செல்லும் பிரதமர் அங்கு கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விமானம் மூலம் பார்வையிடுகிறார். பின்னர் உயர்மட்ட குழு கூட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சேதங்களின் விவரங்கள் குறித்து அவர் கேட்டறிகிறார். மேலும் உத்தராகண்ட் மாநிலத்திற்கு நிவாரண நிதியையும் பிரதமர் narendramodi அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கமளித்தார். பீகார் மாநிலத்தில் நான்கு முக்கிய பசுமை சாலை திட்டங்களுக்கு கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டதாக கூறினார். மொத்தம் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் நடைபெறும் என்றும் அதற்கான நிதி ஒதுக்கீட்டிற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அமைச்சர் தெரிவித்தார். மேலும் திட்டங்கள் குறித்த விளக்கங்களையும் வரைபடங்களுடன் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விவரித்தார். நேபாள நாட்டில் தொடரும் போராட்டம் மற்றும் வன்முறை காரணமாக அந்நாட்டிற்கு செல்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நேபாளத்தில் வசிக்கும் இந்தியர்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் வீட்டை விட்டு வீதிக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேபாள அரசு அறிவிக்கும் விதிகளை மதித்து இந்தியர்கள் நடக்க வேண்டும் என்றும் தேவையில்லாத பிரச்சினைகளில் சிக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவசர உதவிக்கு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு எட்டு ஒன்று மற்றும் ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு ஒன்று மூன்று நான்கு தொலைபேசி எண்கள் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஓய்வூதியம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு விரைவில் நல்ல தீர்வு காணப்படும் என மத்திய ஓய்வூதிய நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பதினான்காவது அகில இந்திய ஓய்வூதிய அதாலத் நிகழ்ச்சி அமைச்சர் ஜிதேந்திர சிங் தலைமையில் இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், ஓய்வூதியம் பெறுபவர்கள் சந்தித்து வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பது பிரதமர் narendramodi யின் விருப்பம் என்றார். குறிப்பாக முதியவர்கள் ஓய்வூதியம் பெறும்போது ஏற்படும் தடங்கள் ஆகியவற்றை தீர்க்க வேண்டும் என்றும், வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்கும் இந்த பிரச்சினைகள் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். ஓய்வூதியதாரர்கள் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இணையதள வசதியும் இருப்பதாக அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் சிறப்பான ஒத்துழைப்பு இருந்து வருவதாக மொரீஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அவர் இன்று மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு துறைகளில் இந்தியாவும் மொரீஷியஸும் இணைந்து செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்த உறவுகள் மேலும் வலுப்பட வேண்டும் என தாம் விரும்புவதாகவும் மொரீஷியஸ் பிரதமர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இரு நாடுகளும் பல் மேலும் பல்வேறு துறைகளில் இணைந்து சிறப்பான பங்களிப்பை வழங்குவார்கள் என்றும் அவர் கூறினார். தேசிய அளவில் நல்லாசிரியர் விருது பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு ஆசிரியர்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேரில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தினத்தன்று தில்லியில் நடைபெற்ற விழாவில் தமிழகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் ரேவதி பரமேஸ்வரன், விஜயலட்சுமி ஆகியோர் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றனர். இந்நிலையில் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற இரண்டு பேரையும் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு நேரில் அழைத்து ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்தார். அப்போது இருவரும் நல்லாசிரியர் விருது சான்றிதழ்களை ஆளுநரிடம் காண்பித்து ஆசி பெற்றனர்.